உங்களிடம் உள்ளூர் வணிகம் இருக்கிறதா? மேலும் உங்கள் கடைக்கு எப்படி செல்வது என்று தெரியாமல் நீங்கள் வாடிக்கையாளர்களை இழக்கிறீர்களா?
இன்று உங்களின் வலைப்பக்கத்தில் இவ்வாறு ஒரு பொத்தானை எப்படி அமைப்பது என்று நான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறேன். இது உங்கள் இருப்பிடத்தை Google Mapsஇல் நேரடியாக திறக்கும். உங்களால் செய்ய முடியும்.
கிளிக் செய்கிறார்கள். உடனே உங்களுடைய வாடிக்கையாளர் வழியில் இருக்கிறார். பலர் உங்கள் வலைப்பக்கத்தை பார்க்கின்றனர், ஆனால் எங்கே இருக்கிறீர்கள் அல்லது எப்படி செல்ல வேண்டும் என அறியாமல் உங்களுக்கு எழுதுவதில்லை. மேலும் குறைந்த அவகாசத்தில் உங்கள் முகவரி கிடைக்காவிட்டால் அது போர். அதனால் Google Maps பொத்தானின் சமர்ப்பிதல் பார்வைகளை உண்மையான வாடிக்கையாளர்களாக மாற்றுவதில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். சரி, முதலில் நாம் செய்ய வேண்டியது என்னவென்றால் சமூக பொத்தான்களின் ஜெனரேட்டர் பொத்தானில் கிளிக் செய்திட வேண்டும். கிளிக் செய்த பிறகு இப்பக்கம் கொண்டு வந்து தொடர்ந்து கீழே சென்றால் பொத்தான்கள் தேர்வு பகுதியை அடையலாம். இந்த கட்டத்துல நாங்கள் எவ்வொன்றையும் தேர்ந்தெடுக்கலாம். ஆனால் நான் Google Maps என்பதை தேர்ந்தெடுக்கப் போகிறேன். இந்த வெள்ளை கட்டத்தில் நாங்கள் Google Mapsஇல் தெரிவிக்கும் முகவரியை இடுவோம். அதன் பிறகு பொத்தானின் வடிவத்தை தேர்ந்தெடுப்போம் மற்றும் அது அனிமேஷன் கொண்டதாக இருக்க வேண்டுமா அல்லது இல்லையா என்பதை நாம் தேர்வு செய்கிறோம். பின்னர் ஒரு சிறிய வரவேற்பு செய்தியை தேர்வு செய்கிறோம்.
நாம் தோற்றத்தை கொஞ்சம் தேர்ந்தெடுத்து அல்லது மாற்றி பின்பு ஒரு விளிம்பை தேர்ந்தெடுக்கிறோம். அது திடமான விளிம்பாக இருக்கவில்லையா அல்லது பரிமாணத்துடன் இருக்கவில்லையா என்பதை தேர்ந்தெடுக்கிறோம். பின்னர் பட்டன் அளவு நிழல் உள்ளதா இல்லையா என்பதை தேர்ந்தெடுக்கிறோம். நிலையை தேர்ந்தெடுத்து சேமிக்க கிளிக் செய்கிறோம். அதன் பின் இங்கே நமது WordPress கணக்கில் Callbell பிளகினில் சிறிய குறியீட்டை நேரடியாக ஒட்ட முடியும்.
சேமிக்க கிளிக் செய்து பின்னர் நமது இணையதளத்தில் அந்த பொத்தானை காண்பித்து நேரடியாக Google Mapsஇல் நமது முகவரிக்கு செல்ல ஸ்பிக்கம் செய்யலாம். இங்கு குறிப்பிட வேண்டியது முக்கியமானது என்னவென்றால், இந்த பிளகினை WordPressஇல் உங்களது பிளகின் பிரிவில் அஞ்ஞடீர் பிளகின் எனும் பொத்தானை அழுத்தி பெறலாம் அல்லது Callbell என தாய்ப்பு செய்து இங்கு உள்ள பிளகினை தேர்ந்தெடுக்கவும். இறுதியாக Callbell என்பது உங்கள் வர்த்தகத்தை வாடிக்கையாளர்களுடன் இணைக்க ஒவ்வொன்றையும் ஒருங்கிணைக்கும் ஒரு தளமாகும். WhatsApp, Instagram, Facebook மற்றும் Telegram அனைத்தையும் ஒரே இடத்தில், அனைத்து உரையாடல்களையும் ஒரே இடத்தில் மையப்படுத்த இது உங்களை அனுமதிக்கிறது. Chatbot-கள் பயன்படுத்த, தொகுதி செய்திகளை அனுப்ப, Broadcast மற்றும் அதன் சக்தி வாய்ந்த ஒத்துழைப்பு குறுந்தகவல் மாடியூலுடன் குழுவாக செயல்பட. அதை சோதிக்க காத்திருப்பது ஏன்? அடுத்த முறை வரை.